அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அது குறிப்பாக டிஆர் காங்கோ ப்ளஸ் ருவாண்டா, இந்த இரண்டு நாட்டுக்குள்ள பிரச்சனை என்ன, அங்கே பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. கிளர்ச்சியாளர்கள் படை ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் காங்கோவை வந்து கைப்பற்ற போகிறாங்கன்ற மாதிரியான அடுத்தடுத்த தகவல்கள் வந்திருக்கிறது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டு மிகப்பெரிய ஒரு பகீர் தகவல் ஒன்று பேசிடலாம். ஏன்னா அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டாங்க, காசாவுக்கு நாலாயிரத்தி முந்நூறு கோடி அளவுக்கு காண்டம் கொடுத்துருக்காங்க. என்ன பாஸ், ஏதோ நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு வாங்கின மாதிரி ஐம்பது மில்லியனுக்கு மேலே காண்டம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா என்னால் ஏற்றுக்கொள்ளவும் முடியல. என்ன நிகழ்ந்திருக்கிறது அதை பற்றிய ஒரு சுவாரஸ்ய தொகுப்புகள், அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இன்னைக்கு இந்தியாவோட செய்திகள் நிறைய பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம இந்தியாவில் நடந்த ஒரு நிகழ்வு, உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பிரக்யாராஜ் அப்படின்ற ஒரு நகரில், பிரக்யாராஜில் குறிப்பாக இப்போ தை அமாவாசைன்றதுனால அதிகமான பக்தர்கள் ஒரே சமயத்தில் கூடியிருக்காங்க. அதிகமான பக்தர்கள் கூடியிருக்கிற சமயத்தில் ஆல்மோஸ்ட் அதாவது ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி பேர் பக்கம் ஒரே சமயத்தில் கூடியிருக்காங்க. ஆனால் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க. பட் திடீர்னு என்ன மாதிரியான வதந்திகள் கிளம்பியதுன்னு தெரியல. திடீர்னு கூட்ட நெரிசல் ஒரு மாதிரி கொஞ்சம் முண்டி அடிச்சு ஏதோ ஓடி இருக்காங்க போல். முப்பத்தி ஒரு ப பக்கம் இருந்து போனாங்க. நிறைய பேர் காயமடைந்திருக்காங்க. மூச்சு திணறல மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு துயரமான சம்பவம் அங்கேயே நிகழ்ந்திருக்கிறது. ஒரு ஒரு இரண்டு வார காலமாக இந்த ஈவெண்ட் நடந்துகிட்டே தான் இருக்குது. மகா கும்பமேளாவுடைய ஈவெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. இன்ன வரைக்கும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, இருபது கோடி பேர் பக்கம் வந்து விசிட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய வெளிநாட்டு தூதரகர்கள் கூட வந்து அந்த கங்கை நதியில் மூழ்கி எழுந்திரிச்சாங்க. பட் அதை தாண்டி இந்த ஒரு சம்பவம் குறிப்பாக முப்பத்தி ஒரு பேர் பக்கம் இருந்த பொண்ணு ஃபுல் டீட்டெயில் வரல. ஃபுல் டீட்டெயில் வந்தால் தான் தெரியும் இன்னும் எத்தனை பேர்னு தெரியல. பட்டு ரொம்ப பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது அங்கே ஒரு சம்பவம். அதை நம்ம சொல்லிட்டு போயிடலன்னா மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட் இங்கே போயிட்டுருக்கு இல்லையா. அது இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம காசா விஷயம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி மத்திய ஆப்பிரிக்கா நாடான காங்கோவில் காங்கோவில் என்ன நிகழ்ந்திருக்கிறது, குறிப்பாக கிளர்ச்சி படைகள் எம் டூ த்ரீ அப்படின்ற ஒரு கிளர்ச்சி படைகள் நூறு பேர்த்துக்கு மேற்கொண்ட குழுக்கள் என்ன பண்ணுறாங்க, திடீர்னு அங்கே கோமா அப்படின்ற ஒரு நகரை சுற்றி வளைச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய நகரை சுற்றி வீழ்த்திட்டே இருக்கிறாங்க. டம்ம டம்மான்னு அந்த பக்கம் வந்து சுற்றிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. கோமா நகரம் வந்து நாங்கள் கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய நகர மக்கள் ஒரு பெரிய போராட்டத்தை தான் ஈடுபட்டுட்டு இருக்காங்க.
இங்கே எம் டூ த்ரீ அந்த கிளர்ச்சியாளர்கள் படை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இல்லை எங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சுன்றாங்க. ஆனால் காங்கோனுடைய தலைநகர் இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாட்டு தூதரங்களும் வந்து அடித்து உடைக்கிறாங்க. சரி, நம்ம ஒரு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நம்ம வரைபடத்தோட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். மொதல் வரைபடம் எங்கே இருக்குது அப்படின்றத பாருங்கள். Democratic Republic of the Congo. இங்கேயும் ருவாண்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தான் மிக இந்த இரண்டு நாடு தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ருவாண்டா ஒரு குட்டி நாடு காங்கோவோட கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இவங்க பாருங்க எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்கன்றதை பாருங்க. Uganda, South Sudan, Angola, Zambia, மலாவிலாம் சுற்றி இருக்கிறது. இப்போ நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன் பாருங்க. இந்த கின்சாசா, அதாவது டிஆர் காங்கோனுடைய தலைநகர் கின்சாசா இருக்குல்ல, இங்க இங்க வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டங்க ஃபுல்லாக உள்ளே போயிட்டு வீடியோ பதிவுகள் கூட பாருங்க, பக்கத்தில் உங்களுக்கு வரைபடத்துலையும் காட்டுறேன். எல்லா நாட்டு தூதரகத்தையும் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. பிரான்ஸினுடைய தூதரகம், கென்யானுடைய தூதரகம், உகாண்டானுடைய தூதரகம், பெல்ஜியம், ருவாண்டா, ஜப்பான், அமெரிக்கா. இதில் ஒரு நாட்டு தூதரங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சூறையாடப்பட்டு அங்கேருந்து கொள்ளையடிச்சிட்டும் போகிறாங்க. ஸோ நடக்கிற சம்பவம் என்னமோ அங்கே நடக்குது. ஆனால் கின்சாவில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பெரிய அளவுக்கு சூறையாடிட்டு இருக்காங்க. காங்கோ அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் ருவாண்டானுடைய அரசு வந்து பெரிய அளவுக்கு எங்கள் கிளர்ச்சியாளர்களுக்கு ஃபண்டிங் கொடுத்து எங்கள் நாட்டை இப்படி பண்ணுறாங்கன்றாங்க. சரி, இந்த யுத்தம் எதுக்காக பெரிய அளவுக்கு நடக்குது அப்படின்னா, காங்கோ வந்து one of the wealthiest country. Wealthiest கண்ட்ரினா மக்கள் இல்லை, ஆனால் புதைப்படிமங்கள் நிறைந்த ஒரு நாடு. தங்கத்திலிருந்து மீதி எல்லாமே பெரிய வைரம் வைடூரியம் எல்லாம் புதைந்திருக்கிற நாடு அப்படின்னா அது காங்கோனுடைய இன்னொரு சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கிளர்ச்சியாளர்கள் படை அப்படின்றாங்கல்ல, இவங்க வந்து எப்போ பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ருவாண்டாவில் ஒரு இனப்படுகொலை நடக்குது. இரண்டு குரூப்ஸ் இருக்காங்க. ஒன்று வந்து ஊட்டு இனம்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து ஊட்டு சக்தி இயக்கம்னு சொல்கிறாங்க. இந்த ஊட்டு இயக்கம் ஊட்டு சக்தி இயக்கத்துக்கும் பெரிய சண்டை. இந்த ஊட்டு இயக்கம் என்ன பண்ணுறாங்க, ஊட்டு சக்தி இயக்கத்தை போட்டு நொறுக்கி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இனத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஊட்டு சக்தி இயக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து தேசபக்தி முன்னணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து ஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எண்டுக்கு அப்புறம் இது வந்து முடிவுக்கு வருது. ஆனால் அங்கே இராணுவத்தின் கட்டுப்பாடில் இருக்குது, ஒற்றையாட்சி முறையில் இருக்குது. இப்போ அந்த ருவாண்டானுடைய ஊட்டு சக்தி படைகள் இருக்கு இல்லையா, இந்த ஊட்டு சக்தி படைகள் என்ன பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் படைகளை அதிகம் பண்ணி காங்கோவுக்குள்ளார காங்கோவுக்குள்ளார ஒரு சில வேலைகளை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ருவாண்டா பக்கத்தில் கோமா இருக்கு இல்லையா, இந்த கோமாவில் தாங்க இந்த பிரச்சனை. இங்கே தான் வெடிக்குது, இங்கே தான் சுற்றி வராங்க. அதுக்கான இன்னொரு வகை வரைபடங்களையும் காட்டுறேன். அதில் எல்லாமே கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஒம்பது ஆர்ம்டு அட்டாக் அந்த இடத்துல கோமா பக்கத்தில் நடந்திருக்கிறது. இந்த நீல கலர் எல்லாமே இந்த எம் டூ த்ரீனுடைய அட்டாக்கர்ஸ் தான் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறாங்க. அந்த ஆப்ரேஷனல் ஏரியாவும் அதுதான். ஸோ இவங்க ஃபுல்லாக காங்கோவுக்குள்ளே போகிறாங்க. இவங்க யார் அப்படின்னா ருவாண்டானுடைய ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள். ஏன் ருவாண்டாவுக்கு காங்கோ மேலே இப்படி ஒரு கோபம் அப்படின்னா, இந்த ஊட்டு படையினர், ஊட்டு சக்தி படையினரை பெரிய அளவுக்கு அடித்து எல்லா துவம்சம் பண்ணியிருக்காங்க, இனப்படுகொலை நிகழ்த்தி இருக்காங்க. மீறி தப்பிச்சு போனவங்க இருக்காங்க இல்லையா, தப்பிச்சு போனவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது காங்கோ. வாங்க இங்க வந்து பிழைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு இன்னும் ஒரு சில சிறுபான்மை மக்கள் அங்க இருந்திருக்காங்க. அந்த சிறுபான்மை மக்களை கா அங்க கொடுத்ததுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ருவாண்டா என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப நம்மளுக்கு தேவையில்லாத பட்சத்துல இவங்களை தூண்டி விட்டு மறுபடியும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம நாட்டை பிடிச்சிருவாங்களான்ற ஒரு பயம். அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கிளர்ச்சி படையை உருவாக்கி அவங்களுக்கு ஃபண்டிங் கொடுத்து பெரிய அளவுக்கு அந்த டார்ச்சர் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆனா காங்கோ வந்து ஒரு பெரிய நாடு, ஆனா அதுக்குள்ளேயும் பல கிளைகள் இருக்கு. அது ஒரு விஷயம், அதை நம்ம அந்த கதைக்குள்ள போக வேண்டாம். அந்த கிளைகள் எல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்தி இப்ப பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது எல்லாம் பெரிய அளவுக்கான புதை படிமங்கள் அந்த இடத்துல இருக்கு. இந்த புதை படிமங்களை ருவாண்டா கைப்பற்றும்னு நினைக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சி படைகளை வைத்து. ஸோ காங்கோ எந்த அளவுக்கு உள்ள ஓடி வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எம் டூ த்ரீனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எங்க இருக்குன்னா ருவாண்டாவுக்கு மேலே இருக்கக்கூடிய இன்னொரு வரைபடத்துலையும் காட்டியிருக்கு. இது அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ ரொம்ப டெப்த்தாக பேச வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டா போதும். ஏதாவது சம்பவம் நடந்தது அப்படின்னா நம்ம டெப்த்தாக உள்ளே இறங்கலாம். நம்ம இப்போ நேராக களத்துக்கு வந்துடலாம். காரணம் என்ன, இன்னைக்கு வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் முதல் முறையாக செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. வெள்ளை மாளிகையோட செய்தியாளர் அப்படின்னும் போது நம்ம ஒரு சுவாரஸ்ய தகவலும் ப பகிர வேண்டியது. ஏற்கனவே நம்ம டோரா பூச்சி இருந்தாங்க, சப்ரீனா சிங் அவர்களும் இன்னொரு இன்னொருத்தரும் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுக்கு பதில் என்னன்னா, இதுதான் முதல் முறைன்னு சொல்றாங்க. நீங்க பாக்குறீங்களே, இவர் தான் வந்து கரோன் லிவிட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு இவங்க டேட் ஆஃப் இயரு, இருபத்தி ஏழு வயசு. இருபத்தி ஏழு வயசுல வெள்ளை மாளிகையோட செய்தி தொடர்பாளர் ஆகிறது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு செய்தியாளர் இரண்டு செய்தியாளர்ல செய்தியாளர்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். சும்மா நம்ம சமாளிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அங்கே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபது செய்தியாளர்கள் இருப்பாங்க. கேள்வி மேலே கேள்வி வந்து போட்டு தள்ளுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லணும். அதில் அவங்க பேசும்போது இன்னைக்கு இரண்டு மூன்று சுவாரஸ்ய தகவல், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் அந்த பேட்டி நடந்தது. முக்கால் மணி நேர பேட்டியில் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. எல்லாரும் பாராட்டினாங்க. இந்த இருபத்தி ஏழு வயசுல எல்லா கேள்விகளுக்கும் ஓரளவுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு சில பத்திரிகையாளர்களை வந்து ஹாப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதில் மொதல் சம்பவம் என்ன அப்படின்னா, குறிப்பாக டோஜ் அப்படின்றது ஒன்று நாம ஏற்படுத்தியிருக்காங்க இல்லையா அமெரிக்கா தரப்புல. இந்த டோஜ் வந்து இரண்டு சம்பவத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று, முப்பத்தி ஏழு மில்லியன் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து காசாவுக்கு, பர்டிகுலராக காசாவுக்கும் மற்றதுக்கும் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ஐம்பது மில்லியன் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஆனோரைக்காக, அதாவது காண்டம் மட்டுமே வாங்கி கொடுத்துருக்காங்க காசாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் ஐம்பது பில்லியன்னா பாஸ் ஒரு நாலாயிரத்தி முந்நூறு கோடி பக்கம் வரும் பாஸ் இந்திய மதிப்பில். இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாலாயிரத்தி முந்நூறு கோடிக்கு நீங்கள் காண்டம் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா என்ன அது? வேற ஏதாவது வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஒருவேளை மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக இந்த அளவுக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. ஆனால் நிஜமாவே அவங்க மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாங்களா அப்படின்றது இன்னொரு பக்கம் இருக்கலாம். ஏன்னா இது போலியான கணக்காக இருக்குமா, நிஜமான கணக்காக இருக்குமா? ஆனால் ஃபாக்ஸ் நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க குறிப்பாக காசா மக்களும் சரி பாலஸ்தீனத்துலேயும் அந்த காண்டத்தை எடுத்து அவங்க பயன்படுத்துறதை விட்டு வேறு விதமாக கூட பயன்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தினாங்க. இன்று இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு அப்புறம் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. ஐம்பது மில்லியன் காண்டம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க, அந்த காண்டமும் வந்து பாலஸ்தீன மக்கள் வந்து தாக்குதலுக்கு பயன்படுத்துனாங்கன்னா எப்படி பாஸ் இதை போய் தாக்குதலுக்கு பயன்படுத்த முடியும் அப்படின்னு நானும் யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு நியூஸ் போய் பார்த்தேன், இஸ்ரேல் வந்து வெளியிட்டிருந்தது. அந்த இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இஸ்ரேல் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, பாலஸ்தீனம் வந்து அதில் தீப்பற்றி எரியக்கூடிய, ரொம்ப நான் டெப்த்தாக சொன்னேன் அப்படின்னா அது வேறு விதமாக ஆகிடும், இருந்தாலும் டீட்டெயிலாக சொல்கிறேன் ஓரளவுக்கு. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற கேஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காண்டம்குள்ளே பிடிச்சோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு பறக்க ஆரம்பிச்சிருமா. அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக டைட் பண்ணி இன்னும் ஒரு சில கேஸ்லாம் உள்ள விட்டு அது பறந்துச்சு அப்படின்னா காற்றின் திசை நோக்கி இஸ்ரேல் பக்கம் போகும்போது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிள் வரும்போது அது வெடிச்சு சிதறி நெருப்பாக மாறும். அப்படி இருக்கும்போது ஒரு சில பகுதியில் பற்றி எரிஞ்சது, தாக்கல் நடத்தினது, அதையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இஸ்ரேல் இஸ்ரேல் வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. இது வந்து ஒரு காண்டம் இரண்டு காண்டம் இல்லை, ஆயிரக்கணக்கான காண்டம் இந்த மாதிரி வந்ததுன்றாங்க. அதாவது காண்டத்துக்குள்ள இந்த மாதிரி பிடிச்சி பெரிய அளவுக்கு அனுப்பியிருந்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்போ எனக்கு ரைட்டாக வந்தது. சரி ரைட்டு, நீங்கள் வாங்கி கொடுத்த காயின் காண்டம் வந்து நீங்கள் வேறு விதமாக கொடுத்தீங்க, பட் அவங்க வேறு விதமாக பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அரசாங்கம் என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, அதை நிஜமாவே அவ்வளோ அவ்வளோ காண்டம் வாங்கி கொடுத்தீங்களா, இல்லை நீங்கள் சுருட்டிட்டு அவ்வளோ கணக்கு எழுதிருக்கீங்களா, எதுக்காக காசாவுக்கு இவ்வளோ காண்டம்? நினைச்சு பாருங்க. நாலாயிரத்தி முந்நூறு கோடிக்கு காண்டம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா உலக நாடுகளே பயங்கரமான ஆளாக இருப்பாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். சரி, சம்பவம் நம்பர் ஒன்று. பட் இந்த பக்கம் என்னன்னா இன்னும் ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்த மாதிரி தான் இஸ்லாமிய நாடுகளில் குறிப்பாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக அமெரிக்கா போடுகிற நவீன திட்டமும் கூட அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருந்தாங்க இந்த காண்டம் நியூஸ் வெளியானதுக்கப்புறம். சரி, குறிப்பாக கரோலின் லிவிட் அவர்கள்கிட்ட அடுத்த ஒரு கேள்வி கேட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் அகதிகளை வந்து இது வரைக்கும் பிடிச்சிருக்கீங்க, ஒரு மூவாயிரம் அகதிகள் இன்ன வரைக்கும் நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அதில் எத்தனை கிரிமினல்ஸ், எத்தனை பேர் கிரிமினல்ஸாக இருக்காங்கன்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க ஆ அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு அவங்க சொன்ன பதில் தான் இவ்வளோ இருபத்தி ஏழு வயசில் அவ்வளோ ஸ்பீடாக சொன்னது நானும் ஆச்சரியமாக பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு நாட்டோட சட்டத்திட்டமே என்னன்னா லீகலாக வரணும், லீகலாக போகணும். ஆனால் அவங்க எந்த ஒரு நபர் அந்த நாட்டோட சட்டத்திட்டத்தை மதிக்காமல் இல்லீகலாக வராங்களோ அதுக்கு பேர் கிரிமினல்ஸ் தான். அதனால கைது பண்ணவங்க எல்லாமே கிரிமினல் தான். எங்களை அகதிகளும் தாண்டி என்ன நான் எங்கள் நாட்டோட சட்டத்தை அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னும் போது அவங்க கிரிமினல் தானே. இதில் வேற என்ன கேள்வி இருக்குது? அதில் எப்படி எல்லாருமே கிரிமினல், அதை பர்டிகுலராக எப்படி நீங்கள் கிரிமினல் மெயின்டைன் பண்ணுறீங்க ஆ அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவங்க வேற பதிலே பேச முடியல, அவங்களால அமைதியாயிட்டாங்க. இன்னொரு கேள்வியும் கேட்டாங்க. இந்த பைடன் காலத்தில் அந்த குறிப்பாக டெக்சாஸ் பக்கத்துலலாம் வந்து ஒரு ஃப்ளையிங் அன்ஆப்ஜெக்ட் வந்து ஒன்று பறந்தது, ஒருவேளை ஏலியன்கள் தாக்குதல் நடத்தின மாதிரி ஒரு கதையை விட்டாங்களே, அதுக்கு என்ன கிடைச்சதானா அது பைடன் நிர்வாகத்தால் சொல்லப்பட்டது, அதுக்கு ஆத்தரைஸ்டு கிடையாது, அது ஒரு எனிமியும் கிடையாது, நார்மலாக ஒரு ட்ரோன் தான் பறந்தது, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு விஷயம், முட்டை விலை. இப்போ அமெரிக்காவில் முட்டை விலை பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் நம்ம இந்திய மதிப்பில் ஒரு முட்டை அறுபது ரூபாய் கணக்கு வருது. ஏன்னா அங்கே டசன் கணக்கில் தான் விற்பாங்க. ஒரு டசன் முட்டை வந்து எட்டு டாலர் பத்து டாலர் பக்கமே போயிடுச்சுன்றாங்க. ஆனால் பேசிக் ரேட் ஏழு டாலரு, ஏழு டாலர்னு வச்சா கூட நம்ம இந்திய மதிப்பில் ஒரு முட்டை வந்து நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் கணக்கு வருது. இன்னும் போனால் அறுபது எழுபது ரூபாய் கணக்கு வந்துடுது. இப்போ இது மாதிரி முட்டை விலை ஏறிட்டே இருக்கே அப்படின்னும் போது நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். ஏற்கனவே பைடன் நிர்வாகம் மேலே போய் ஆஃபீஸில் தூங்கிட்டு இருந்ததுனால இந்த விளைவு, இதுக்கப்புறம் நாங்கள் அந்த விலையை குறைக்கிறதுக்கான வழிகளை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி எதனா பதில்களை சொன்னாங்க. பட் இந்த முட்டை விலையேற்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த பேண்டமிக், அதாவது பேர்ட் ஃப்ளூ வந்து பெரிய அளவுக்கு பரவுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேர்ட் ஃப்ளூ பரவுனால நிறைய பறவை இனங்கள்லாம் வந்து அடுத்தடுத்து கொண்டுட்டு இருக்காங்க. அதனால கூட முட்டை விலை ஏறி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது எல்லா இடத்துக்கும் இந்த பாதிப்பு வரும். இன்னொன்று, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, குறிப்பாக அகதிகள் அகதிகள் நான் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, ட்ரம்ப் பைடன் இருந்தபோது பாருங்க, பைடன் இருக்கும்போது ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் பக்கம் இருந்தாங்க வந்தது, அதாவது அமெரிக்காவுக்குள்ள நுழைந்தது. பட் நான் இருக்கும்போது பாருங்க, இப்போ ஆவரேஜாக நூற்றி நாற்பத்தி எட்டு பக்கம் இந்த ஏழே நாளில் இங்கேருந்து தொடர்ந்து நான் வெளியே அனுப்பிட்டு இருக்கிறதையும் தாண்டி ஃபுல்லாக குறைச்சிட்டு இருக்க, இன்னும் குறைக்கப்படும்னு இருக்காங்க. அப்போ பைடன் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆவரேஜாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க, அதை எல்லாத்தையும் தடுத்துட்டுன்றாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு வந்த சோதனை என்னன்னா, அமெரிக்கா வெளியேறினதுக்கப்புறம் இந்தியாவும் அடிஷ்னலாக நாங்கள் வெளியேறலாமான்ற திட்டத்தில் இருக்குன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கிட்டத்தட்ட இன்னும் அனௌன்ஸ்மெண்ட்லாம் இல்லை, பத்திரிகைகள் கெஸ் பண்ணி எழுதுறாங்க.
ஆனால் இத்தாலி ஜார்ஜியா மெலோனி அவர்கள் நாங்கள் வெளியேறோம்ன்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. அப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து நிறைய நாடுகள் வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்கா வெளியேறினதுக்கப்புறம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம கண்டன் கந்தசாமி அவர்கள் அதிரடியில் ஃபெடரல் நிர்வாகத்தில் மட்டும் இருபது லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஃபெடரல் நிர்வாகத்தில் கீழே வேலை செய்கிற இருபது லட்சம் பேர்த்துக்கும் எட்டு மாதம் சம்பளம் முன்கூட்டியே கொடுத்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு சில ஸ்கீம் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஃபண்டையும் நாங்கள் முன்கூட்டியே கொடுத்து நீங்கள் வேலையை விட்டு ரிசைன் பண்ணுங்கன்ற ஒரு ஆஃபரை கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக எத்தனை பேர்? இருபது லட்சம் பேர். இருபது லட்சம் பேர் ஒரே அடியாக வேலை நீக்கம், எட்டு மாதம் சம்பளத்தை கொடுத்து நாங்கள் வேலை நீக்கம், நீங்களா தேவையில்லாத எங்களுக்கு வந்து இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அது தனியார் மையத்துக்கு ஒப்படைக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஒன்று. இரண்டாவது, ஜெண்டர் ஆப்ரேஷன் ஒரு சிலர்லாம் நடக்கும். அந்த ஜெண்டர் ஆப்ரேஷன் ப்ரொமோட் பண்ணுறது, அசிஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் மருத்துவமனைகளும் சரி மற்ற இணைகளும் சரி நான் தடுக்க விரும்புகிறேன். அதற்கான ஆணைகளை இப்போ உத்தரவு பிறப்பிக்கிறேன். இனி மருத்துவமனைகளில் அந்த ஜெண்டர் ஆப்ரேஷன்லாம் எதுவுமே நடக்கக்கூடாது என்ற உத்தரவும் போட்டிருக்காங்க. இதுதான் அங்கே நடந்த சம்பவங்கள். மார்க்கோ ரூபியோ அவர்கள் யார்? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி அவர்கள், எகிப்து என்னுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட நான் நேரடியாக பேசியிருக்கேன். காசாவில் ஹமாஸ் இல்லாமல் இருக்கிறது நாங்கள் என்ஷூர் பண்ணோம். ஹமாஸுடைய கட்டுப்பாடு இல்லாமல் காசாவை இருப்பதற்கு நாங்கள் விரும்புகிறோம். அதற்கு எகிப்து எங்களுக்கு உறுதியளித்திருக்கிறது என்று மறுபடியும் அந்த வார்த்தையை பூதாகரமாக கிளப்பியிருக்கிறார். எகிப்து ஒரு பக்கம் இல்லை இல்லை என்று சொன்னாலும் அந்த பக்கம் வந்து தொடர்ந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எகிப்து அண்ட் ஜோர்டன் கிட்ட இருந்து. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த நிகழ்வுகள் இன்னும் பூதாகரமாக வெடித்து கொண்டு தான் இருக்கிறது. ஹமாஸ் கட்டுப்பாடு இல்லாமல், ஹமாஸுடைய கட்டுப்பாடு இல்லாமல் காசாவை விடுவிக்கணும்னு நினைக்கிறது வந்து அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. சரி, ஆனால் அதே இஸ்ரேலுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நியூசிலாந்து வந்து திடீர்னு இப்போ ஒரு புதிய ரூல்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. குறிப்பாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கள் நாட்டுக்கு டூரிசம் வந்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று நான்கு கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்கணும். நீங்கள் இராணுவத்தில் பணிபுரிந்திருக்கீங்களா, உளவுத்துறையில் பணிபுரிந்திருக்கீங்களா, வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கீங்களா, மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நீங்கள் பதிலளிக்க வேண்டியது. குறிப்பாக நீங்கள் இராணுவத்தில் பட பணிபுரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இனப்படுகொலைக்கு உட்படுத்தியிருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே காசானுடைய கட்டுப்பாட்டுக்கு ஹமாஸ் வருதால, பட் இந்த கேள்வி அதை உணர்த்துகிறது. அப்போ அவங்கள விட நீங்கள் தான் அதிகமான இனப்படுகொலை நிகழ்த்திருக்கீங்க. ஸோ நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா குறிப்பாக மிலிட்ரி சம்பந்தப்பட்ட நபர்கள் எங்கள் நாட்டுக்கு வர அனுமதி இல்லைன்ற மாதிரி தான் நியூசிலாந்து சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இன்னும் இஸ்ரேல் தரப்புல என்ன நியூசிலாந்துக்கு சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். குறிப்பாக இராணுவத்தில் ப வேலை பணிபுரிகிற அத்தனை பேரும் இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்கிறீர்கள் என்று நியூசிலாந்து சொல்லுகிறது இஸ்ரேலினுடைய மக்களை பார்த்து. ஐயா, அமெரிக்கா நியூஸை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குண்டை போட்டு போயிடலாம். இப்போ தும்பனா தான் கரெக்டாக இருக்கும். நான்சி பெலோசி அவர்கள் இந்த பார்க்குறீங்கல்ல, அதாவது இந்த டேட் எப்போன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தங்கிட்ட இருக்கக்கூடிய என்விடியா இருக்குல்ல, அதனுடைய ஸ்டாக் மார்க்கெட் எல்லாத்தையும் விற்றுட்டாங்களாம். எப்போ? முப்பத்தி டிசம்பர் முப்பத்தி ஒன்று. ஆனால் கரெக்டாக இப்போ ஜனவரி பதினஞ்சு பதினாறு சமயத்தில் இப்படி ஒரு என்விடியானுடைய மிகப்பெரிய ஷாக் ஸ்டாக் வாங்கினாங்க. அத்தனை பேரும் அடி, பயங்கரமான அடி ஃபுல்லாக எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இழந்துட்டாங்க. ஆனால் மேடம் மட்டும் கரெக்டாக தப்பிச்சிட்டாங்க. யார்? நான்சி பெலோசி. அவர் முன்னாள் சபாநாயகர். தைவானுக்கு போயிட்டு தைவானை காப்பாற்றுறன்ற பேரில் இன்னைக்கு வந்து மாட்டி விட்டவங்க இவங்க தான். அவங்க பாட்டுக்கு அமைதியாக ஏதோ சீனா கிட்ட அப்படி இப்படின்னு இருந்துட்டு கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்போடு இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வாங்க நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் இன்னைக்கு அமெரிக்கா ஓடி வந்து டிஎஸ்எம்சினுடைய சிப் வந்து எங்கள் கூட நீங்கள் இணைக்கலை அப்படின்னா நூறு பர்சன்ட் வரி விதிப்புன்னு மதிக்கிறாங்க இல்லையா, அதுதான். ஆனால் இந்த அம்மாவுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு என்னது, இந்த டீப் சீக்கினுடைய ஆப் வந்து என்விடியாவுக்கு காலி பண்ண போறாங்கன்னு யாரோ சீனாவிலிருந்து லைட்டாக உளவு தகவல் கொடுத்துருக்காங்க. விசாரிக்கப்பட வேண்டியது இவங்க தான். அப்போ முன்கூட்டியே பைடன் நிர்வாகம் சீனாவுடன் நெருங்கிய ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கிறாங்க அப்படின்றதுக்கான இன்னொரு உதாரணம். ட்ரம்ப் அவர்களே, இதையும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. நீங்கள் ஒரு பக்கம் வரி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இதையும் கொஞ்சம் சேர்த்து கவனிங்க அப்படின்ற தகவலோட அடுத்த தகவல் போகலாம். குறிப்பாக கனடா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அமெரிக்கா இல்லைன்னா எங்களுக்கு ஐரோப்பா கிட்டே நீ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நாங்கள் கன்சிடர் பண்ணலான்னு இருக்கோம். ஐரோப்பாவுக்கான மொத்தமும் மடைமாற்ற போகிறோம், அப்புறம் ஐரோப்பாவை தாண்டி மற்ற நாடுகளும் போக போகிறோம். அமெரிக்காலாம் எங்களுக்கு வேறு நாடுகள் இல்லையா என்ன, ஒற்றை நாடுகள், அங்கே பல நாடுகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட வந்துடலாம். ஏன்னா உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் இல்லை, ரஷ்யாவை திணற அடிச்சிட்டு இருக்காங்க கடந்த ஒரு வார காலமாக. ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் குறிவைத்து தாக்கல் நடத்தப்படுகிறது. குறிப்பாக இன்று கூட மற்றொரு எண்ணெய் கிணறு, இந்த எண்ணெய் கிணறோட பேர் வந்து நிசி நோவோகிராட். நிசி நோவோகிராட்ல கொஸ்டோவான் ரீஜியன் இருக்கு. மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல்ல ரஷ்யாவுடைய இரண்டாவது பிக்கஸ்ட் ஆயில் ரிஃபைனரி பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த ரஷ்யாவுடைய ஆயில் ரிசர்வ்ல அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் காலின்றாங்க. அந்த அளவுக்கு ரஷ்யாவை திணற அடிச்சிட்டு இருக்காங்க. மறுபடியும் ரஷ்யா என்ன பண்றாங்க, கியூ ரீஜியன்ல இந்த பழைய காரெல்லாம் மியூசியம் மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, அதன் மீது தாக்கல் நடத்தப்பட்டதான் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. பட் ரஷ்யா ரீகன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா பெரிய இழப்புகள் தொடர்ந்து இந்த இரண்டு எப்போ அந்த அமெரிக்கான பேச்சுவார்த்தை ட்ரம்ப் எடுத்தாரோ அந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் வந்து உக்ரைன் கொஞ்சம் உக்கிரமாகறாங்க, ரொம்ப உக்கிரமாகறாங்க. ஏன்னா நேட்டோ நாடுகள் பின்புலமாக பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்று நேட்டோ நாடுகள் என்ன ஒரு பகீர் தகவல் கொடுத்தாங்கன்னா, இந்த ரீஇன் மெட்டல் நிறுவனம் அவங்க தான் ஐரோப்பாவுக்கு பெருசாக ஹார்ம் சப்ளை, ஜெர்மனியை சார்ந்தவங்க, அவங்க தான் எங்கள் உக்ரைன்லேயே வந்து நாங்கள் நிறுவ போகிறோம்னு சொன்னாங்க. அப்புறம் ரஷ்யா எதிர்த்தாங்க, நீ சரியான ஆளாக இருந்தால் எங்கள் நிறுவனத்தை த தட்டி தூக்கி பாடுற மாதிரி டைலாக்லாம் கொடுத்தாங்க. அவரை திடீர்னு ஒரு மர்ம நபர்கள் குசு குசுன்னு எங்கேயோ பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா அவரை போட்டு தள்ளிடலாம்னு பேசிக்கிறாங்க. இதை வந்து திடீர்னு ஐரோப்பானுடைய உளவுத்துறை வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, யாருப்பா பேசிக்கிட்டாங்க, அவங்கள கைது பண்ணீங்களா? இல்லை, ஆனா பேசிக்கிட்டாங்க. எங்கப்பா பேசிக்கிட்டாங்க? எங்கேயோ பேசிக்கிட்டாங்க. இந்த ஒரு தகவலை நேட்டோ நாடுகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அவரை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணாங்க, நாங்க வந்து காப்பாத்திட்டோம், ஜஸ்ட் மிஸ்ஸு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சம்பவம் இல்லை. ஸோ இது என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட அடுத்த கட்டமாக ரஷ்யா இந்த அளவுக்கு இறங்கி இருக்கும்போது நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், நாங்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஐரோப்பா உக்ரைனுடன் இணைந்து தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. உக்ரைனுக்கு அடுத்த ஒரு மேஜர் பாயிண்ட் என்னன்னா பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் இஸ்ரேலிருந்து டசன் கணக்கில் வந்து அனுப்புகிறாங்க, ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பக்கம் அனுப்புகிறாங்க. இதில் நம்ம ரெண்டு இரண்டு ஆங்கிள் புரிஞ்சிக்கலாம். பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் வேற, அதுக்குள்ளே பொருத்தி குண்டு வேற போடுறாங்களே அது வேற. இது வந்து எப்படின்னா பிஎம்டபிள்யூ மாதிரி கார் வாங்குறது பெருசு இல்லை, உள்ள நம்ம பெட்ரோல் போட்டோ டீசல் போட்டோ ஓட்டணும். அது மாதிரி பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் கொடுக்கறதுனால பெருசு இல்லை. ஆனால் அது இனி வாங்குவதற்கான, அதாவது அது பொருத்தி தாக்கல் நடத்துவதற்கான குண்டுகள் வாங்குறதுக்கான பணபலம் வேணும், அது மெயின் முக்கியம். இப்போ பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் ஏற்கனவே ஜெர்மன்லாம் கொடுத்தாங்கல்ல, அதுவே எங்களுக்கு மிசைல்ஸ் கிடைக்கலன்ட்டு ஏற்கனவே ஜெலன்ஸ்கி தடுமாற்றிருக்கிறாரு. பட் இப்போ டசன் கணக்கில் நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் பார்க்கலாம், பொறுத்திருந்து என்ன நிகழ போகிறதுன்னு. அமெரிக்கானுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் அலாஸ்காவில் திடீரென்று பற்றி எரிந்திருக்கிறது, மேலேருந்து விழுந்து எடுத்திருக்கிறது, விசாரணைக்கு உத்தரவிடுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை எஃப் சிக்ஸ்டீன் இல்லை. எஃப் சிக்ஸ்டீன் இவங்க சொன்ன டைலாக்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே உக்ரைன் கை கிடச்சி நான் அடி அடின்னு அடிக்க போகிறன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் எத்தனை எஃப் சிக்ஸ்டீன் உக்ரைன் கிட்ட இல்லை இருக்குன்றது டீட்டெயிலாக முழுசாக கொடுக்கல. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஸ்டார்லிங்க் ஸ்டார்லிங்க் வந்து கிட்டத்தட்ட இந்தியாவில் வரப்போகுது. ஏன்னா இந்தியாவோட அனைத்து நிபந்தனைகளுக்கும் நாங்கள் ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இந்தியா வந்து ஒரு சில நேரங்களில் பயனாளர்களுடைய சேமிப்பை இங்கே இந்தியாவில் தான் ஹோல்டு பண்ணும், உங்கள் நாட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது ஒன்று. இரண்டாவது, எங்கள் புலனாய்வு தகவலுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் டீட்டெயிலை கொடுக்கணும். ஏன்னா இப்போ இது எக்ஸ்தலம் கொடுக்கறது கிடையாது, டீட்டெயில் கொடுக்கறது கிடையாது. ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா கிடையாது. வாட்ஸ்அப்பு கூட யோசனை பண்ணுறாங்க, அப்புறம் சம்டைம்ஸ் வந்து யூடியூபும் யோசனை பண்ணுறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் திடீர்னு ஒரு சில தகவல்கள் நாங்கள் சேகரிக்க வேண்டியது வரும்போது நீங்கள் சப்போஸ் இந்த உடன்படிக்கை ஓகே பண்ணீங்கன்னா நாங்கள் ஏலத்துக்கு நீங்கள் கலந்துக்கலான்ற மாதிரி சொன்னாங்க, சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஸ்டார்லிங்க் இந்தியாவுக்குள் வரப்போகிறது. ஸ்டார்லிங்க் வரக்கூடாது அப்படின்ட்டு ஜியோ ரொம்ப கடுமையாக விவாதம் பண்ணாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க. பட் அதெல்லாம் மத்திய அரசு கண்டுக்கல. ஏன்னா இவங்க ரொம்ப ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க, வழக்கெல்லாம் தொடுத்திருக்காங்க.
ஏன்னா ஒரு வேறு ஒரு நிறுவனம் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாதுன்ற மாதிரி நிறைய சொன்னாங்க. பட் இருந்தாலும் ஸ்டார்லிங்க் இந்தியாவுக்குள்ளே வருகிறது. ஃபைனலாக ஒரு சாதனையோடு முடிச்சிடலாம். இந்தியா வெற்றிகரமாக நூறாவது ராக்கெட்டை விண்ணில் அனுப்புகிறாங்க. நூறாவது ராக்கெட்டான ஜிஎஸ்எல்வி எஃப் ஃபிஃப்டீன் என்று மிகப்பெரிய ஒரு நூறு ராக்கெட் நம்ம அனுப்பிட்டோம். இந்த என்விஎஸ் ஜீரோ டூ செயற்கைக்கோளோட விண்ணில் செலுத்துகிறாங்க. இந்த செயற்கைக்கோள் வந்து தரை, கடல், வான்வெளி போக்குவரத்து கண்காணிப்பு ரேடார் பகுதியில் துல்லியமான தகவல்களை அளிப்பதற்காக அனுப்புகிறாங்க. இது மிகப்பெரிய சாதனை. ஃபைனலாக ஒரு தும்பு ஒன்று தும்பிட்டு போயிடலாம். இப்போ தும்புனா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பில்கேட்ஸ் அவர்கள் மறுபடியும் நேற்று ஒரு பகீர் குண்டு, அடுத்த நாலு வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு பேண்டமிக் வரப்போகுது, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் மக்கள் வந்து இன்னும் ப்ரிப்பேர் பண்ணலாம் காலியாயிடுவாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே பில்கேட்ஸ் சொல்லி கரெக்டாக துல்லியமாக கோவிட் தான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கோங்க மக்களே, போட்டார் குண்டு நாலு வருஷத்துக்குள்ளேயா டார்கெட் வச்சுக்கோங்க, நாலு வருஷத்துக்குள்ள பில்கேட்ஸ் அதுக்கு ஒரு குண்டை போட்டார். தயாராக இருப்போம். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.